இருக்கும் அப்படின்னா, ஒரு குருகுலத்திலிருந்து ஒரு இளைஞன் வரான். அவன் குருகுலத்தில் இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், வெளியெல்லாம் வெளியே என்ன டெக்னாலஜி வந்திருக்கு, வெளியே என்ன நடக்குது, வெளியே என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே தெரியாது. உள்ள இருக்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். உள்ள இது வந்து சொல்லித் தராங்க, இவங்க வந்து இப்படி இருக்காங்க, இவங்க வந்து இப்படி இருக்காங்க, அப்படி அது மட்டும்தான் தெரியும். வெளியே யார் யார் இருக்கா, இப்ப யாரு வந்து சிஎம்மா இருக்காங்க, யார் சூப்பர் ஸ்டாரா இருக்காங்க, எதுவுமே தெரியாது. உள்ள குருகுலத்தில் இருக்காரு. அப்புறம் அதுக்கப்புறமா ஒரு பத்தொன்பது இருபது வயது வயதுக்கு அப்புறம் வெளியே வர்றாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவ்வளவு தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சா, ஒரு அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. பிறந்த குழந்தை வெளியே வரும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் வருவாரு. அப்படி வராரு. அதுக்கப்புறமா தான் அவர் வாழ்க்கைனா என்னன்னு உணர்றாரு. அந்த உணர்றது தான் இந்த கதையே. ஸோ வந்து இதுல ஒரு கவிதை கூட குறிப்பிட்டிருப்பாரு. என்ன கவிதை அப்படின்னா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் நிறைய துன்பங்கள் இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடிவிடாது அப்படிங்கிற அந்த கவிதையை கூட குறிப்பிட்டு எழுதியிருப்பாரு. ஸோ இந்த வீடியோ இதுலேயே ஃபுல்லாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இதோட முன் தொடக்கம் மட்டும் சொன்னேன். இந்த வீடியோ வந்து நாளை இல்லை நாளை.